இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா Thalapathy நடித்த 4 Ads பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இங்கிலீஷில் நம்ம ஃபஸ்ட்டாக பார்க்க போகிறது Thalapathy ஜோயலுக்காஸ்கன் நடித்த ஒரு ஆடை தான். வாங்க பார்க்கலாம்.
என்னடா?
மா, இன்னைக்கு ஷூட்டிங் முடிச்சுட்டு வர்றப்ப என்னாச்சு தெரியுமா? நான் என் ஃபேன்ஸுக்கு ஆட்டோகிராஃப் போடும்போது சைட்லேருந்து ஒரே சிரிப்போ சிரிப்பு. யாரான்னு திரும்பி பார்த்தா தங்கம் போல ஒரு பெண் குழந்தை. நான் சின்ன வயசில் பண்ண மாதிரி அம்மாவோட ஜிம்மிக்கு ஆட்டி விட்டு விளையாடிக்கிட்டு இருந்தா. அப்படியே சென்டிமெண்ட் ஆயிட்டம்மா. அவளுக்கு என்ன கிஃப்ட் கொடுக்கலான்னு யோசிக்கும் போது,
அண்ணா, குழந்தைக்கு ஒரு பேர் வைங்கண்ணா.
நான் எப்படிம்மா என் இதயத்தை தொட்ட அந்த செல்லத்துக்கு நான் என்ன பேர் வைப்பேம்மா?
ப்ளீஸ்.
ஷோபா, எங்க அம்மாவோட பேரு.
ரெண்டாவதாக பார்க்க போகிறது ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி நடந்த டாட்டாவோட டொக்கோமோ சிம் Ad தான். இதில் Thalapathy எலெக்ஷனில் ஒவ்வொன்றும் க்யூட்னஸ் ஓவர்லோடாக இருக்கும். வாங்க பார்க்கலாம்.
Call me.
9042352994 9042352 90423
9023 52994. Okay, 9042352994. ஏய், இன்னும் ஃபினிஷ் பண்ணவே இல்லை அதுக்குள்ள.
90
9042352994. Thank you boss. நீங்க ஒன்னு எதிர்பார்க்கறப்போ உங்களுக்கு ரெண்டு கிடைச்சா நல்லது தானே? அதாங்க ஒரே கல்லுல ரெண்டு மாங்கா.
இந்த Ad எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்து நம்ம மூணாவதாக பார்க்க போகிறது, என்னதான் நம்ம தலைவர் ரொனால்டோ கொக்கோ கோலாவை குடிக்காதீங்க, வாட்டர் குடிங்க, லைஃப் நல்லாயிருக்கும்னு சொன்னாலும் நம்ம Thalapathy அந்த காலத்துலேயே கொக்கோ கோலா ஆடில் வரவேற்கிற தகுந்த மாதிரி நடிச்சிருக்காரு. வாங்க அந்த ஆடை பார்க்கலாம்.
நான் பிகாம் ஃபைனல் இயருங்க. பேரு
வகுப்புக்கு கட்டடிக்கிறீங்க,
வெயில் தாகம்,
ஊர் சுத்துறீங்க, நேரத்தை வீணாக்குறீங்க. கண்மணி பொய் சொல்றீங்க.
டென்ஷன் என்னங்க, வெயில்ல வந்தீங்க கோக்குந்தாங்க,
வெட்டு போடுறீங்க. தம்பி யாருங்க?
பிகாம் தாங்க. ஃபீஸ் கட்டணுங்க, டியூஷன் எல்லாம் எடுக்கணுங்க. இது வெறும் பார்ட் டைம் தாங்க.
Very good.
கலக்கிட்டீங்க.
தாய்க்குள்ள யாருங்க?
நம்ம பொண்ணு தாங்க, பேரு கோகிலாங்க.
ஹலோ கோக்குங்க.
ஆனா படிப்புல டோக்குங்க.
நல்ல கம்பெனி வேணுங்க, அல்லாட்டி குட்டிச்சவர் ஆயிடுவீங்க.
அப்படி சொல்லுங்க.
நான் டியூஷன் எடுக்க போனுங்க, தம்பி பாத்துக்கோங்க.
தம்பி
டியூஷனாங்க உங்க பொண்ணுக்காங்க? ஐயோ, நான் ரொம்ப பிஸிங்க.
பிளீஸ்
உங்களுக்காக. சரிங்க.
டியூஷன் இங்கயாங்க இல்ல தியேட்டர்லயாங்க?
இந்த லிஸ்ட்டில் நம்ம நாலாவது பார்க்க போகிறது எல்லாத்துக்கும் தெரிஞ்ச ஜோயலுக்காஸோட Ad தான். வாங்க பார்க்கலாம்.
மூர்த்தி, எங்கே மேலே?
என் பொண்ணு ஐஏஎஸ் பாஸ் பண்ணிட்டா, அதான் சாரை பார்த்து ஸ்வீட் கொடுக்கலான்னு.
இன்னைக்கு மேடம் பர்த்டேல, அதான் சார் கொஞ்சம். Good morning sir.
Morning sir.
Good morning. Jos Alukkas போங்க.
Okay sir. Sir, என் பொண்ணு.
ம், ஒரு நிமிஷம். Hello, yeah
Sir, bag.
Murthy இதில் எது நல்லா இருக்கு?
Sir, அம்மாக்கா சார்? இது நல்லா இருக்கு சார், ரொம்ப சந்தோஷப்படுவாங்க.
கிஃப்ட் வாங்குறவங்க மட்டும் இல்லை, கொடுக்குறவங்களும் சந்தோஷப்படணும்.
சார்.
லெஃப்டில் போங்க. என்ன மூர்த்தி, வீட்டுக்கு வழி மறந்துட்டீங்களா? நமக்காக நம்மளோடய இருக்கிறவங்களும் நமக்கு சொந்தம்.
இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ரெட் கலர் ஹார்ட்டை கமெண்ட் பண்ணிடுங்க.